அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மாடித்தோட்டம் பார்க்க போகிறோம். இது என்னோட மாடித்தோட்டம் கிடையாது. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு தாத்தா ஒருத்தங்க இருக்காங்க. அந்த தாத்தாவோட பொண்ணு, அந்த அக்கா வீட்டில் தான் இந்த தோட்டம் இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு செடிகளையும் அவ்வளோ ரசனையோடு பார்த்து பார்த்து வளர்த்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தோட்டம் வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் யூடியூப்பில் நிறைய மாடித்தோட்டம் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நானும் நிறைய பார்த்துருப்பேன். எல்லாருமே அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, சில பேர் வந்து புதுசாக மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு டிப்ஸ் தேடிட்டு இருப்பாங்க. வீட்டில் யூஸ் ஆகாமல் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளில் நம்ம செடிகள் வச்சுக்கலாம், அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தேடுவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். புதுசாக மாடித்தோட்டம் வைக்கிறவங்களுக்கு, எனக்கு எந்த பேசிக் ஐடியாவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா ஒரு சின்ன ஐடியாஸ் வரும். கண்டிப்பாக அந்த வீடியோ யாராவது ஒருத்தருக்காவது பயனுள்ளதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா நிறைய வேஸ்டாகிற பொருள், நம்ம வேணாம் தூக்கி போகிற பொருள் அதெல்லாம் வந்து அப்படியே அழகாக இல்லை மண்ணெலாம் வச்சு செடி வளர்த்துருக்காங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அதெல்லாம் வீடியோவில் பார்ப்பீங்க. வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளூ கலர் பேரலில் ஜெவந்தி பூ வச்சுருக்காங்க. சாமந்தின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அதுதான். தென் மல்லிகைப்பூ செடி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி இது. தென் இந்த தொட்டியில் இருக்கிறது வந்து பால்சம் செடி. இது பார்த்தீங்கன்னா கனகாம்பரம், சிவப்பு கனகாம்பரம், அரளி செடி. அதுக்கடுத்து செம்பருத்தி பூ, ரோஜா பூ வச்சுருக்காங்க. இந்த அழகு செடி ஒன்று வச்சுருக்காங்க. தென் பால்சம் பூத்து இருக்கு பாருங்கள், பிங்க் கலரில் அழகாக ரோஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் காம்பு ரொம்ப நைஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பூ. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒயிட்டு, எல்லோ, பேபி பிங்க்கு, நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், பழைய குண்டான், இந்த வாட்டர் can அதில் எல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மங்கி வால்னு சொல்லுவாங்க. அப்படியே மங்கி வால் மாதிரி தொங்கும் அந்த பிங்க் கலரில். அப்புறம் கோழி கொண்ட பூ அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாருங்கள், அந்த வேஸ்ட் ஆகிற அந்த வாட்டர் can ஃபுல்லாகவே செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது ஊட்டி பூலே சின்னது, பொக்கேல வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
ரோஸ் சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து மங்கி வால், இதுதான் மங்கி வால். அப்புறம் இது ஊட்டி பூ. இந்த கற்றாழை போல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா மங்கி வால் பக்கத்தில். அது வந்து ஊட்டியில் ஊட்டி பூ, இந்த பொக்கையிலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா அந்த பூ. அடுத்து செம்பருத்தி பூ, ரெட் செம்பருத்தி பூ சூப்பராக பூத்துருக்கு. நெல்லிக்காய் செடி. இந்த பக்கம் ஃபுல்லாகவே மூலிகை செடி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. நித்திய கல்யாணி.
இது பார்த்திங்கன்னா வாடாமல்லி. அதுக்கு அடுத்தது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பக்கம் ஃபுல்லாக மூலிகை, கற்றாழை, தூதுவளை எல்லாமே அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அது சரியாக கவர் ஆகலை. அப்புறம் இது வந்து பவளமல்லி. பாருங்கள், பழைய வாஷிங் மிஷினை எவ்வளோ சூப்பராக மாற்றிருக்காங்க. அப்புறம் நந்தியாவட்டை. இந்த செடி பாவம் காஞ்சி போயிடுச்சு, ஒரு அழகு செடி. அதுக்கப்புறம் அரளி செடி. அப்புறம் குரோட்டான்ஸ் வச்சுருக்காங்க.
அன்னாசி செடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம பிரியாணி இலை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது போல் தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியாவில் தென் சைனீஸ் ஃபுட்ல எல்லாம் தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த இலையை. இந்த இலையை அப்படியே கசக்கி ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா சீரக சம்பா அரிசி வாசனை அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் லைட்டாக பச்சளை வாசனை மாதிரி இருக்கும். டைம் ஆக ஆக ஜீரக சம்பா வாசனை இருக்கும். ரொம்ப நேரம் அப்படியே அந்த வாசனை கையில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த கசக்குன இடத்துல அவ்வளோ வாசனையாக அதை ஸ்மெல் பண்ணாமல் இருக்க முடியாது. திரும்ப திரும்ப நம்ம ஸ்மெல் பண்ணிட்டே இருப்போம். சூப்பராக இருக்கும்.
அடுத்து சப்போட்டா. அதுக்கடுத்து நித்திய கல்யாணி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய்,
முள்ளங்கி.
இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜை வந்து எவ்வளோ அழகாக தொட்டியாக மாற்றிருக்காங்கன்னு. பச்சை மிளகா எவ்வளோ சூப்பராக காய்ச்சி அதை அப்படியே பழுத்துச்சு செடியிலேயே, அவ்வளோ அருமையாக இருக்குது. அங்கே பாருங்கள், வாஷிங் மிஷினை மாற்றிருக்காங்க அப்படியே தொட்டியாக. இந்த பூ பார்த்திங்கன்னா இது வாஸ்து பூ அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வீட்டில் இருக்கும், செடியில் முள்ளு முள்ளாக இருக்கும். அப்புறம் காய்கறிகள்லாம் போட்டு இருந்து பட் வந்து அதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. திரும்ப அடுத்த செட்டு இன்னும் போடலை, கொஞ்சம் டைம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. காய்கறிகளும் நிறைய போடுவாங்களாமா. அப்புறம் திருநீற்று பச்சிலை, இதோட விதை தான் சப்ஜா விதைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த செடி தான் அது. அதுக்கப்புறம் இது சப்போட்டா செடி, இது இந்த அழகு செடி. இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், நித்திய கல்யாணி. இது ஏதோ ஒரு செடி, இது ச என்னன்னு செடின்னு தெரியல, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. அப்புறம் அரளி, சிறியானங்கை, மல்லிகைப்பூ, தக்காளி.
வேஸ்ட்டாக போகிற பழைய டப்பா, கண்டெய்னர்ஸ் அதை தான் வந்து அவங்க ரீயூஸ் பண்ணி சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. திருநீற்று பச்சிலை இன்னொரு தொட்டியில் வச்சுருக்காங்க. இது பூனை மீசை செடி. கிட்னி ப்ராப்ளம்க்கு இது மருந்தாக பயன்படுத்தலாமா? பழைய வாஷிங் மிஷினை எவ்வளோ இன்னோவேட்டிவாக மாற்றிருக்காங்க பாருங்கள்.
இது சிவப்பு பொன்னாங்கண்ணி, செம்பருத்தி.
கற்றாழை, சிவப்பு பொன்னாங்கண்ணி,
கற்றாழை பக்கத்தில் மஞ்சள் வச்சுருக்காங்க.
வாடாமல்லிப்பூ, கோழி கொண்டை, இட்லி பூ,
அப்புறம் அழகு செடி வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் செடி, மல்லிகைப்பூ, செம்பருத்தி பூ. அந்த சின்ன தொட்டி பார்த்திங்கன்னா அது இனிப்பு துளசி. அதை சாப்பிட்டு பார்த்தோம், அந்த இலை இனிப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் மணி பிளான்ட் வச்சுருக்காங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்புறம் சிவப்பு பசலி பாருங்கள், எவ்வளோ கொடியாக அருமையாக படர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. வீடியோவில் ஒவ்வொரு செடிகளையும் தனித்தனியாக மெதுவாக காட்ட முடியல. அதாவது ஃபஸ்ட்டு சும்மா சாதாரணமாக தான் வீடியோ எடுத்தேன், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்து தான் தோணுச்சு, சரி மாடித்தோட்டம் தேடுறவங்களுக்கு இதை பார்த்தா ஒரு பேசிக் ஐடியா வரும், இது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தேன்னா ஒவ்வொரு செடிகளையும் நிறுத்தி நிதானமாக தனியாக சூப்பராக வீடியோ எடுத்திருக்கலாம். அப்போ அந்த ஐடியா இல்லை. இருந்தாலும் ஓவராலாக அப்படி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்காவது இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம கற்றல் யூடியூப் சேனல் லிங்கையும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம கற்றல் சேனலில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. எல்லாருக்குமே போய் சேர வேண்டிய விஷயம், எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. பழைய வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க போய் நம்ம கற்றல் சேனலில் பிளேலிஸ்ட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பயனுள்ள விஷயங்கள் இருக்குது. தென் நம்ம கற்றல் பயோ என்சைம் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா பயோ என்சைம் சம்மந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். Katral bio enzyme Telegram group link description பாக்ஸில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் அந்த லிங்க் ஒர்க் ஆகலை, நிறைய பேர் சொல்கிறாங்க ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை வரும். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றிங்க.